Rejoice Ministries.
ஆண்டவரே, உம்முடைய கிருபை புதிதாய் இருக்கிறதப்பா. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. நீர் பலத்த கிரியைகளை செய்கிறவர், உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை ராஜா, உம்மால் எல்லாம் கூடும். இந்த காலை வேளையிலும் இந்த ஓய்வு நாளிலே ஆண்டவர் தாமே எங்களோடு கூட இருந்து அப்பா நாங்கள் பேசுகிற கவனித்து கேட்கும்படிக்கும் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஆத்துமாவும் விலையேற பெற்றதா இருக்கிறபடினால் அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்குள்ளையும் ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தை சென்று மகிமையான அற்புதங்களை அதிசயங்களையும் கண்டுகொள்ளத்தக்கதாய் அப்பா ஒவ்வொருத்தருடைய காதுகளை விருத்த சேதனம் செய்யுங்க, இருதயத்தை திறந்து வைங்க, காத்து கொள்ளுங்க ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம் பல கோடி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னா, நம்ம துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் ஆண்டவர் வித்தியாசத்தை காண்பிக்கிற விதம். அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா துன்மார்க்கனை பத்தியும் நீதிமான பத்தியும் நல்லா ஒரு வித்தியாசத்தை ஆண்டவர் காட்டுறாரு. துன்மார்க்கன் என்ன செய்வானா, அவன் பயப்படுவான், அவனுக்கு சமாதானம் இருக்காது மனசுல. அவன் ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பாவத்தை நிமித்தம் அவன் எனக்கு நிறைய பயங்கள் இருக்கும். எது செஞ்சாலும் அவனுக்கு பயமாதான் இருக்கும். ஏன்னா அவனுக்கு ஒரு சமாதானம் இழந்து போன ஒரு நிலையில இருக்கிறான். அவன் பயப்படும் காரியம் அவனுக்கு நேரிடும் சொல்லியிருக்கு. சோ அவனுக்கு பயம்தான் இருக்கும். ஆனா நீதிமானுக்கு பயம் இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா அது பிசாசுக்குரிய காரியம் தான் இந்த பயம், இன்னும் கவலை மற்றும் அவிசுவாசம், இதெல்லாம் பிசாசுடைய தந்திர செயல்கள். அதுல சிக்குண்டு கிடப்பான் துன்மார்க்கன். அதனால அவன் பயப்படுகிற காரியம் அவனுக்கு நேரிடும். ஆனால் நீதிமானோ இவன் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அந்த நீதிமான் என்ன விரும்புகிறானோ அதை கொடுக்க ஆண்டவர் ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். ஏன்னா சொன்னா ஆண்டவர் விருப்பங்களையும் ஆசைகளையும் அவர் தான் உருவாக்குறார் தன்னுடைய பிள்ளைகளுக்காக. தன்னுடைய பிள்ளைகளாகிய நீதிமான்கள் வாழ்ந்து சுகிர்த்திருக்கணுங்கிறதுக்காக அவர் விருப்பங்கள், ஆசைகள், நம்மளோட எண்ணங்கள் எல்லாவற்றையும் அறிந்த தெய்வம் நம்மளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம், நாம் நீதிமானா இல்ல துன்மார்க்கத்திலே வாழுகிற துன்மார்க்கனா?
நாம் நீதிமான் என்றால் நிச்சயமாக நாம் விரும்புகிற காரியம் நமக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை ஆற்றி தேற்றி அரவணைக்கிறார். இந்த வார்த்தை மூலமாக நாம் விரும்புகிற காரியம் நமக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தர் அதை நிச்சயமாக செய்வார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே அதிகமாக நாங்கள் பார்க்கிற காரியம் நாங்க விரும்புகிற காரியத்தை எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்கிறார். போன இந்த மாதத்திலே தானே 10ஆம் தேதி நாங்கள் வாலிபர் கூடுகை வைத்திருந்தோம். அதுல 6 போட்டிகள் வைத்திருந்தோம். 6 போட்டிகளும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய போட்டிகளாகத்தான் வைத்திருந்தோம். தேவனுடைய ஒரு வழி நடத்துதலின்படி. அப்பொழுது நாங்க விரும்பி இந்த வாலிபர்களுக்காக கோவிடுக்கு அப்புறம் நாங்க எந்த ஒரு ப்ரோக்ராமும் நடத்தல, ஆனா நாங்க இப்ப நடத்தலாம் என்று சொல்லி நாங்க இந்த காரியத்தை செய்தோம். அது நாங்கள் விரும்பி செய்த அந்த காரியத்தை கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அதுல பாத்தீங்கன்னா 100 பிள்ளைங்க வந்தாங்க. ஒரு 45 பேர் பாஸ்டர்ஸ், வாலண்டியர்ஸ், இன்னும் அங்க இருக்க சர்ச் ஆபீஸ் ஸ்டாஃப் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நாங்க அருமையான சாப்பாடு தயாரித்து ஹைதராபாடி பிரியாணி, சிக்கன் பிரியாணி பாக்ஸ்ல வச்சு கொடுத்தோம். நல்ல டீ, நல்ல பிஸ்கெட்ஸ் எல்லாம் கொடுத்தோம். அது மாத்திரமல்லாமல் அவங்களுக்கு நல்ல சர்டிபிகேட்ஸும் நல்ல கிஃப்ட்ஸும் மொத்தமாக அவங்க போட்டிகள்ல ஜெயிச்ச சபைக்கோ ஒரு காலேஜுக்கோ அவங்களுக்கு ஒரு பெரிய டிராஃபியும் கொடுத்தோம். இதையெல்லாம் கூட கொடுக்கறதுக்கு கர்த்தர் ஒருத்தர் உள்ளத்தை பேசி அவர் நமக்கு கொடுத்த அந்த ரூபாய் நிமித்தம் நாங்களால திருப்திகரமாக செய்து முடிக்க முடிந்தது. இது நீதிமான் விரும்பின இந்த காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிற வார்த்தை எவ்வளவாய் அது உண்மையா இருக்கிறதுன்னு சொல்லி பாருங்க. ஊழியம்தான் செஞ்சிருக்கோம். அந்த ஊழியத்திலே ஆண்டவர் மகிமைப்பட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதை போல நாம் ஊழியத்திலே மாத்திரமல்ல, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆண்டவராக இயேசு நீதிமான்களை விரும்புகிறார். நீதிமான்களை ஆண்டவர் நிச்சயமாக அவர்கள் விரும்பும் காரியத்தை அவர்களுக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் மிகவும் நல்லவர் பாருங்க. நம்ம நினைச்சிடக்கூடாது நீதிமானுக்கு மாத்திரம் கொடுக்கிறாரு, இந்த பொல்லாத ஜனங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டாரு, அவன் பயப்படுற காரியம்தான் அவனுக்கு வரும் அப்படின்னு சொன்னா அது ஒரு வித்தியாசத்தை காண்பிக்கும் பொருட்டு தான் அதை செய்யறாரு. இது தேவன் இத செய்யல. பாத்தீங்கன்னா நம்ம தான் அதை செய்யறோம். நம்ம தான் ஆண்டவரை விரும்பி போகிறவங்க நீதிமான்கள் ஆகிறோம். துன்மார்க்கத்தையே விரும்பி போகிற ஒரு மனுஷன் அவனாதான் துன்மார்க்கத்தை விரும்புறான். ஆண்டவர் அவனை விரும்ப சொல்லல, அவன் சூஸ் பண்றான். அவனோட லைஃப் கெட்டு போகும்படிக்கு அவனே குழிய தோண்டிக்கிறான். அதனால இதுல தேவனுடைய பங்கு ஒன்றுமே கிடையாது. ஹல்லேலூயா. ஆண்டவரை குறித்து சொல்லுவோமானால் யாக்கோபு 1:17 நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் நன்மையான ஈவுகள் எல்லாம் அவர் கேட்கறதெல்லாம் கொடுக்கறாரு. எல்லாமே தான் அனுபவிக்கிறாங்க. ஆனா சில பேர் தேவனே வேண்டாம், இயேசுவே வேணான்னு ஒதுக்கி தள்ளிட்டு ஓடுறாங்கல்ல, அவங்க துன்மார்க்கங்க. அவங்க வந்து பயப்படுற காரியம்தான் அவங்களுக்கு வரும் தவிர்த்து அவங்க விரும்புற காரியம் அவங்களுக்கு கொடுக்கப்படாது. ஆனா இயேசுவை விரும்பி, இயேசுவே எனக்கு தெய்வம், நீங்க தான் ஆண்டவர் எனக்கு எல்லாம்னு சொல்லி வருகிறவர்களுக்கு அவங்க விரும்புற காரியம் அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் சில வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். பாத்தீங்கன்னா மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் திருப்பிக் கொள்வோம். அதுல பாத்தீங்கன்னா வசனம் 13, மத்தேயு 24:13 என்ன போட்டிருக்கு? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலை நிற்கணும். இந்த நீதிமானா இருக்கிறது ஏதோ ஒரு காலகட்டம் வரைக்கும் நீதிமானா இயேசுவை பிடித்து கொண்டு இருக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம துன்மார்க்கமா போய் வாழலாங்கிறது கிடையாது. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் மாத்திரம்தான் அவன் உண்மையான நீதிமானா இருக்க முடியும். அவனுக்கு ஜீவ கிரீடமும் அவனுக்கு ஒரு ஜீவனும் ஆண்டவர் நித்திய ஜீவனையும் கொடுத்து கர்த்தராகிய இயேசுவோடு வாழும் ஒரு நல்ல காரியத்தை செய்வாரு. ஆனா எசேக்கியேல் 18ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அந்த அதிகாரம் முழுதுமே பாதியினால் துன்மார்க்கமா இருந்து அதுக்கப்புறம் நீதிமான் ஆகிறவனை ஆண்டவர் அந்த துன்மார்க்கத்தின் பாவங்கள் எல்லாம் மன்னித்து அவனை நீதிமானாக வைக்கிறார். ஆனா அவன் மறுபடியும் துன்மார்க்கத்துக்குள்ள போயிட்டான்னா அவனை வந்து ரட்சிக்க முடியாது. அதே போல ஒரு நீதிமானா இருந்தவன் நல்லா இருந்தான், ஆண்டவருக்குள்ள இருந்தான், ஆனா திடீர்னு கெட்ட வழிகள்ல போய் அவன் துன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்தானா, அவனுடைய நீதிமானா இருந்த போது அவன் செய்த நன்மைகள், அவன் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் மறந்து போகப்படும். அவன் இப்ப என்ன நிலைமையில இருக்கான், இப்ப அவன் துன்மார்க்கனா இருக்கான். அப்ப அவன் வந்து ஜீவ வாழ்க்கையை அவன் வந்து சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ரொம்ப திட்டமா அழகா அந்த எசேக்கியேல் 18ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா நிச்சயமா நம்ம இப்ப எந்த நிலைமையில இருக்கோம், இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு பாத்திரவானா இருக்கிறோமா, இது ரொம்ப முக்கியமா இருக்கு. நம்ம நீதிமானா ஒரு காலத்துல இருந்தோமே, இப்ப நம்ம ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டோமேனா, இதுவே ரட்சணிய நாள், இதுவே ரட்சிப்பின் நாள். இந்த நாளிலே தானே மறுபடியும் மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என்ன மன்னிங்க, என்னோட வாழ்க்கை சரியில்லை, என்னோட வார்த்தை சரியில்லை, என்னோட போக்கு சரியில்லை, என்னோட நிலைமை சரியில்லை, அது எல்லாவற்றையும் இயேசுவின் ரத்தத்தால கழுவி சுத்திகரித்து என்னை மாற்றி போடுங்க ராஜா, உமக்கேற்ற பிள்ளையா நான் மறுபடியும் வரணும், மறுபடியும் வரணும் என்று ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை பற்றி கொண்டு இருப்போமானால் கர்த்தர் நாம் விரும்புகிற காரியத்தையே நமக்கு தருவார். ஹல்லேலூயா. நாம் பயப்படுகிற காரியம் நமக்கு வரக்கூடாது. நம்ம நீதிமான்கள், நம்ம வந்து துன்மார்க்கர் கிடையாது. துன்மார்க்கருக்கு தான் பயம் இருக்கும், நீதிமான் பயப்படவே தேவையில்லை, அவன் சிங்கத்தை போல இருப்பான். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் சில வித்தியாசங்களை காண்பிப்பேன்கிறாரு. மல்கியாவுக்கு எழுதின புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பிப்பேன். கர்த்தர் வந்து மறுபடியும் மறுபடியும் காண்பிக்கிறாரு, திரும்பவும் காண்பிப்பேன். ஏற்கனவே காண்பிச்சுட்டு தான் இருக்காரு. ஊழியம் செய்கிறானா, நல்லா ஊழியம் செய்கிறானா, அவனை நிச்சயமா நான் ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை சந்தோஷமா செய்யறோம், எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறோம். ஏதானும் குறைபட்டு இருக்கா? இல்ல. நீயோ கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்குவதில்லை. அந்த வசனம் எங்க வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம், சமாதான குறைவு கிடையாது. கர்த்தருடைய சமூகத்துல ஆனந்தமும் ஆண்டவருடைய சமூகத்திலே சந்தோஷமான காரியங்களும் கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் கொடுக்கிற நேரத்திலே, அவர் கொடுக்கிற காலகட்டத்திலே அவர் கொடுப்பார் என்று சொல்லி நாங்கள் காத்திருக்கிறோம். அது நிமித்தம் கர்த்தர் எங்களுக்கு தாராளமா ஏராளமா எங்களை ஆசீர்வதிக்கிறார். நாம் அதை அவருடைய உள்ளத்தை நாம் அறிந்து அதன்படி நம்ம செய்வோமானால், அவருடைய சித்தத்தை அறிந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த நாளிலே உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும், உம்முடைய சித்தம் இல்லாத காரியங்கள் நான் செய்யவே கூடாது என்று சொல்லி கர்த்தரிடத்திலே நாம் சொல்வோமானால் நிச்சயமாக நாம் ஆண்டவர் வழி நடத்துவாரு. சித்தம் இல்லாத காரியத்தை செய்ய விட மாட்டார். ஒரு நாளைக்கு கூட நான் எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில போகலான்னு சொல்லி சொன்னாரு என்னோட வீட்டுக்காரரு. சரின்ட்டு நானும் போய் கார்ல உட்கார்ந்தேன். ஆனா எனக்குள்ள ஒரு நெருடலா இருந்தது, வெளியில போக வேண்டாங்கிற மாதிரி ஒரு மனசுல ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருந்தது. ஆனா நான் அமைதியா தான் இருந்தேன். அடுத்து என்னோட கணவர் வந்து என் பக்கத்துல உட்கார்ந்தாரு காருக்குள்ள. நான் சொன்னேன், எனக்கு இன்னைக்கு எப்படியோ இருக்கே, மனசு நல்லா இல்ல, இன்னைக்கு நம்ம வெளியில போறதா என்ன தெரியலையே அப்படின்னு. எனக்கும் அதே மாதிரிதான் இருக்கு, மனசு நல்லா இல்ல, வா நம்ம வீட்டுக்குள்ளேயே போயிடலாம், நம்ம இன்னைக்கு வெளியில போக வேண்டாம்னு சொல்லிட்டு. கர்த்தர் தடை செய்கிறார். அவருக்கு வந்து பிரியம் இல்லாத, அவருடைய சித்தம் இல்லாத ஒரு டைம்னு சொன்னா அவர் வந்து அதை தடை போட்டு எங்கள் ரெண்டு பேர் உள்ளத்துலயும் ஒரே மாதிரி நினைவு வந்து நாங்க அன்னைக்கு வெளியிலே போகல, வீட்டுக்குள்ள திருப்பி வந்துட்டோம். அதே போல ஆண்டவர் வந்து இதுவே வழின்னு சொல்லுவாரு. சில டைம் இந்த வழி கிடையாது, இதுல போகாதன்னு சொல்லுவாரு. இது நேரம் கிடையாது, போகாதன்னு சொல்லுவாரு. அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிற அளவுக்கு, அவர் நம்மளோட பேசுறதுக்கு, அவருடைய குரல் நமக்கு கேட்கிற அளவுக்கு நம்ம ஆண்டவரை நெருங்கிட்டோம்னு சொன்னா அதுவே பெரிய காரியம், அதுவே பெரிய காரியம். ஆண்டவர் நம்மளுடைய ஒவ்வொரு காரியத்திலையும் நமக்கு உதவி செய்கிறார். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்று கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரமும் மகிமையும் இந்த வேளையில செலுத்துகிறேன். இன்னும் சில வார்த்தைகளை பார்க்கலாம் வசனங்கள்ல. ஆண்டவர் வந்து துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி ஆண்டவர் காதுல வந்து பேசவே மாட்டாரு, சொல்லவே மாட்டாரு. ஆனா நீதிமானோ தலைத்திருக்கும்படிக்கு, நீதிமான் செழிப்பாய் வாழும்படிக்கு அவனுக்கு எல்லா நன்மைகளையும் செய்வார். ஹல்லேலூயா.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Dr. Daphne Joseph, cell 9171100011. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.